ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டெட் எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படிங்கிறத டீட்டெயில்டாக சொல்லியிருக்காங்க. இது எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்ட கல்வி அலுவலரோட செயல்முறைகள் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆசிரியர் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்கும் பணிச்சான்று வழங்குவதற்கு தேவையான ஆவணங்கள் இணைப்பது குறித்து அறிவுரை வழங்குவது தொடர்பாக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம என்ன கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சர்வீஸ் சர்டிஃபிகேட் வந்து கொடுத்தாகணும். அதை பற்றி அதை வச்சு தான் நமக்கு வந்து அந்த அடுத்தடுத்த அப்ளிகேஷன் ப்ராசஸ்ஸு நம்ம வந்து குவாலிஃபையாக இல்லையா அப்படிங்கிறது எல்லாமே அதை வச்சு தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீர்மானிப்பாங்க. ஸோ இங்கே குறிப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆசிரியர் இரண்டு தேர்வுகள் டெட்டு பேப்பர் ஒன் மற்றும் டே பேப்பர் டூ விண்ணப்பம் செய்திருந்தால் தனித்தனியாக கருத்துரு சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து நமக்கு வந்து ரெண்டு சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டுமே நம்ம தனித்தனியாக தான் என்ன பண்ணணும், அப்ளை பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. முழுமையாக பூர்த்தி செய்யப்பட்ட வட்டார கல்வி அலுவலர் கையொப்பத்துடன் அனெக்சர் ஒன்று இரு நகல்களில் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே போல் சம்மந்தப்பட்ட ஆசிரியரின் விண்ணப்ப கடிதம், அதுக்கடுத்து பணி நியமன ஆணை நகல், அதுக்கடுத்து பணிப்பதிவோட முதல் பக்க நகல், அதுக்கடுத்து முதன் முதலில் நியமனம் செய்த பதவியில் பணிவரமுறை செய்யப்பட்ட ஆணை நகல் அல்லது பணிப்பதிவேடு பதிவு செய்யப்பட்ட பக்க நகல் கேட்டிருக்காங்க. தற்போதைய பதவியில் பணிவரமுறை செய்யப்பட்ட நகல் அல்லது பணிப்பதிவேடு பதிவு செய்யப்பட்ட பக்க நகல் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து TET paper one, TET paper two உரிய கல்வி தகுதிக்கான சான்றோட நகல்கள் இது எல்லாமே கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம கரெக்டாக கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. நிறைய டீச்சர்ஸ்க்கு வந்து டவுட் இருக்குது, ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன கொடுக்கணும் இது எல்லாமே. ஸோ அதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பணி பணி நியமன ஆணை இதெல்லாமே இருக்காது. அதேமாதிரி பணிப்பதிவேடு சர்வீஸ் ரெக்கார்டு எஸ்ஆர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அது இருக்காது. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பணி வரமுறை செஞ்சுருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி அந்த டீட்டெயில்ஸ் வந்து மாறும். இது வந்து இப்போதைக்கு சிவகங்கை டிஸ்ட்ரிக் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடியவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா, டிஸ்ட்ரிக்டோட சிஓட செயல்முறை இது. அடுத்தடுத்து டிஸ்ட்ரிக்கு வேறு எதனாச்சும் அப்டேட்டட் நியூஸ் ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு என்னென்ன இதெல்லாமே வைக்கணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயில்ஸ் சொன்னாங்கன்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.